நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய மலை பிரதேசம். மலைகளிலே தான் வந்து நம்ம ஆளுங்க எல்லாமே வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பப்போ கீழே வருவாங்க, வந்துட்டு போவாங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருட்டு நேரம், நல்லா சரியான மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்குது. கண்ணு முன்னு தெரியாமல் அட்டி அட்டின்னு புயல் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பொண்ணு தன்னோட காரை எடுத்துக்கிட்டு டிரைவிங் வந்துக்கிட்டு இருக்குது. போய் கீழே போயிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரலாம், வீட்டுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணம் ஆன பொண்ணு தான், இப்போ தான் 1 இயர் தான் ஆகுது, குழந்தை இல்லை. தன்னுடைய கணவர் வந்து ஆஃபீஸ் போயிருக்காரு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு காய்கறி ஜாமான் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு மலையிலிருந்து கீழே உள்ள கடைங்களுக்கு போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு அந்த காய்கறியெல்லாம் வாங்கிட்டு அந்த மலை பிரதேசத்தில் சரியான மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்பயும் வைப்பரசை போட்டு விட்டு நம்ம இந்த பொண்ணு வந்து டிரைவிங் பண்ணிக்கிட்டே இருக்குது. திடுதிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து நின்றுக்குச்சு. அந்த பொண்ணு காரை எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி பார்க்குது, ஆனால் கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கு திரு திருன்னு. அந்த நேரம் பார்த்து பஸ்ஸு இந்த மாதிரி டூ வீலரு ஆட்டோ எதுவுமே வர்றதில்ல. ஏன்னா அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பொண்ணு தேவையில்லாமல் வெளியில் வந்து சிக்கிச்சு. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அந்த பஸ் ஸ்டாப்லேட்டு போய் நின்றுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டே இருக்குது. 7 மணிலிருந்து 10 மணி வரையும் பஸ்ஸே வரவே இல்லை. நல்லா 10 மணி ஆன உடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இந்த பொண்ணோட மொபைலில் வந்து சார்ஜ் இல்லாமல் இந்த பொண்ணை வந்து காண்டாக்ட் பண்ண முடியல. இந்த பொண்ணும் கணவரை காண்டாக்ட் பண்ண முடியல. ஐயோ இப்போ என்னடா பண்ணுது, சரியான நேரமாக பார்த்து சிக்கிக்கிட்ட மாட்டேங்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கார் தான் ரிப்பேர் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது வண்டி வந்தால் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பார்த்தா சுமார் ஒரு 11 மணி இருக்கும். அந்த 11 மணியில் வந்து அந்த ரோட்டில் வந்து யாருமே இல்லை, ஒரே ஒரு கார் மட்டும் வருது. ஏதாவது கார் வந்தால் லிஃப்ட் கேட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார் மெதுவாக வரவும் அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த காரை வந்து நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் அந்த காரு ரொம்ப மெதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. என்னடா அது எப்படி எறும்பு ஊறுற மாதிரி ஊர்ந்து வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. சரி நம்ம கார் உள்ளே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த காரு லைட்டாக மூவ்மெண்ட்டில் இருக்கும்போதே இந்த பொண்ணு டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ளே பூந்துருது. உள்ளே பூந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து நகுரு முது முதுவாக வந்து நகர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பயும் உடனே வந்து அந்த பொண்ணு கவனிச்சிடுச்சு, டிரைவர் சீட்டில் யாருமே இல்லை. என்னடா அது 10-11 மணி இருக்கும், டிரைவர் சீட்டில் யாருமே இல்லை, கார் எப்பட்றா வந்திருக்கும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு அப்படியே பயம் வந்துருச்சு. காரை முன்னாடி பின்னாடி வந்து பார்க்குது, என்னடா அது யாருமே இல்லை யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கார் வந்து நவுந்துக்கிட்டே தான் இருக்குது. உடனே பயம் வந்து இந்த பொண்ணுக்கு ஊசி போட்ட மாரி ஆகிடுது, காலிலேருந்து தலை வரைக்கும். அப்படியே சுமார் ஒரு 90 டிகிரி ஒரு திருப்பம் இருந்துச்சு. எதிரில் வந்து ஒரு கிடுகிடு பள்ளமும் இருந்துச்சு. நம்ம நிச்சயமாக கண்டிப்பாக காரோட சமாதி, இன்னைக்கு செத்தண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காரோட ஜன்னலுக்கு வெளியிலிருந்து ஒரு கையை தபக்குன்னு உள்ளே நுழைஞ்சி ஸ்டீரிங் வேலை வந்து ஸ்டேரிங்கை வந்து திருப்புது. அந்த ஸ்டேரிங் திருப்பின உடனே இந்த பொண்ணு பயத்தோட உச்சிக்கே வந்து போயிடுச்சு. என்னடா அது திடீர்னு ஒரு கை உள்ளே வந்து ஸ்டேரிங்கை திருப்புதேன்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தா அந்த பொண்ணு வெளியில் வந்து குதிச்சிருது. நம்ம அந்த பள்ளத்தில் விழுந்து செத்துறதுக்கு இந்த காரை விட்டு வெளியில் குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் குதித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் லைட் எரிஞ்சிடுறது தெரியுது. அந்த பொண்ணு அங்கேருந்து வேகமாக ஓட்ட ஓட்டமாக ஓடி அந்த ஹோட்டலுக்கு போயிடுது. அங்கே அந்த 4 ஜனங்கள்லாம் இருக்காங்க. ஹோட்டலில் உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி என்னை ஒரு காரு துரத்திட்டு வருது, நான் அந்த கார் உள்ளே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறினா டிரைவர் கீவர் யாருமே இல்லை, அது எப்படியும் பிசாசு வேலையாக தான் இருக்கும், ரொம்ப எனக்கு பயமாக இருக்குது, என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தவும் என்னமாச்சு என்னமாச்சுன்னு சொல்லிட்டு நடந்ததை விசாரிச்சுட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெதுவாக வந்த கார் இல்லையா, அந்த கார் வந்து கொஞ்சம் வேகமாக வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிது. நின்ன உடனே அதுக்கு பின்னாடி இருந்து 2 பேர் இந்தாண்ட வராங்க. என்னடான்னு சொல்லி பார்த்தா காரை ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தள்ளிட்டு வந்த காரில் தான் இந்த பொண்ணு ஏறி உக்காந்துருந்துருக்குது. ஏறாது இந்த பொண்ணு, இங்கே வா, இங்கே ஒன்று என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணை திட்டுறாங்க. ஏம்மா நாங்கள் காரு ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லி மொது மெதுவாக பின்னாடி வச்சு தள்ளிட்டு இருந்தா நீ என்னடான்னா நைஸாக உள்ளே பூந்து உக்காந்துட்டு வரலான்னு பார்த்தா அதான் பிடிச்சி வெளில தள்ளலான்னு சொல்லிட்டு ஸ்டேரிங்கை திருப்பினேன், நீ அதுக்குள்ளே குதிச்சு இங்கே ஓடின்ட்ட அப்படின்றாங்க. இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக தான். ஃபஸ்ட்டு திகில் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் சப்பையாக முடிஞ்சிடும். ஸோ ஜோக் நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.